வணக்கம் மாணவ செல்வங்களே. இன்று நம்ம வகுப்பறைக்கு நம்மளுடைய சித்த மருத்துவர் நிமாமின்கா அவர்கள் வந்திருக்கிறார்கள். அவர்களை வரவேற்று உங்கள் சார்பாக மகிழ்கின்றேன். இன்னைக்கு என்ன சிறப்பு அப்படின்னா, நம்ம மன்றத்துல தமிழருடைய வாழ்வு குறித்தும் நோய் இல்லாம நம்ம வாழ்வது குறித்தும் அற்புதமான விஷயங்களை, நீங்களுக்கு ஏற்படக்கூடிய அனைத்து சந்தேகங்களையும் நம்ம சித்த மருத்துவர் அம்மா அவர்கள்ட்ட நீங்க என்ன செய்யலாம், கேட்கலாம். அந்த கேள்விக்கு சித்த மருத்துவர் அவர்கள் நமக்கு நல்லா பதில் சொல்ல போறாங்க. நோயின்றி வாழணும்னா நம்ம என்ன செய்யணுங்கிறது என்ன செய்ய போறோம், இந்த மன்றத்தின் வாயிலாக முடிவு செய்ய போகிறோம். வாங்கம்மா வாங்க, அடுத்தாப்புல சித்த மருத்துவர் அவர்கள் பேசுவாங்க.
அனைவருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் சித்த மருத்துவர் இமாமின்ஹா. நீங்கள் உங்களுக்கு நோய் வந்தால் அந்த நோய்க்கு நிவாரணத்தை என்னிடம் கேளுங்க. நான் என்னால் முயன்ற அளவு உங்கள்ட்ட சொல்லுறேன்.
வணக்கம் அம்மா. மருத்துவம் எப்போது தொடங்கியது? எங்களுக்கு விளக்கலாமா?
தொடக்க காலத்தில் மனிதர்களுக்கு நோய் வந்தபோது அவங்க அவங்களுக்கு பக்கத்தில் இருந்த இயற்கையான செடிகளையும் தாவரங்களையும் அவங்க அவங்களுடைய நோய்க்கு சாப்பிட்டு அவங்களுடைய நோய்களை வந்து குணமடைந்தாங்க. அப்போது தான் அவங்க வந்து அந்த நோயை வந்து குணமடைய முயன்றாங்க. இலை, வேர்கள், கனிகள் போன்றவற்றை அவங்க சாப்பிட்டாங்க. அப்போது தான் இந்த மருத்துவம் அப்படிங்கிறது வந்து மக்களுக்கு தெரிய வந்தது.
நன்றி அம்மா.
வணக்கம் அம்மா. நாம் வாழ்வில் நல்வாழ்விற்கு நாம் நாள்தோறும் செய்ய வேண்டியவை யாவை?
நான் இப்போ சொன்ன மாதிரி யோகா, மூச்சு பயிற்சி, உடல் பயிற்சி எல்லாம் நீங்கள் செஞ்சீங்கன்னா உங்களுக்கு எந்த நோயும் வராமல் உங்களுடைய உடல் நல்லா இருக்கும்.
நன்றி அம்மா.
வணக்கம் மருத்துவ அம்மா. தமிழர் மருத்துவத்துக்கு எதெல்லாம் பயன்படுத்தணும் அப்படின்னு கொஞ்சம் சொல்லலாமா?
தமிழர் மருத்துவர்களுக்கு மருத்துவத்துக்கு நம்ம இலை, கனிகள், இன்னும் நம்ம சொல்ல போனால் சளி அப்படின்னோடனே எல்லாத்துக்கும் என்ன என்ன வரும்? துளசி, அதோடைய சாறு குடிங்க அப்படின்னு தான் எல்லாரும் சொல்லுவாங்க. அந்த மாதிரி கல்லடைப்பு அந்த மாதிரி வந்துச்சுன்னா அதுக்கு வாழைத்தண்டோடைய சாறு குடிங்கன்னு தான் சொல்லுவாங்க. இந்த மாதிரி இந்த சித்த மருத்துவத்துக்கு நம்ம அவங்களுடைய தாவரங்களையும் மருந்தாக சாப்பிட்றாங்க.
வணக்கம் அம்மா. பள்ளி குழந்தைகள் நாங்கள் தான் வந்திருக்கோம். இன்னைக்கு எங்களுக்கு என்ன சொல்வீங்க?
பள்ளி குழந்தைகளுக்கு நான் சொல்ல வேண்டிய ஒரே ஒரு அறிவுரைனா என்ன அப்படின்னா, உங்க ஒரு நோய் வந்த உடனே மருத்துவர்கிட்ட செல்வதை விட நோய் வர்றதுக்கு முன்னே அவங்க வருமுன் காப்பது தான் மிக சிறந்ததாக இருக்குது. அதுவும் இல்லாமல் அவங்க கைபேசியையோ ஃபோனையோ பார்த்துக்கிட்டு இருக்கிறதுக்கு பதிலாக நம்ம ஓட்ட பயிற்சியை அழகா மூச்சு பயிற்சியையும் நம்ம செஞ்சு நம்ம வந்தோம்னா நம்மளோட உடல் வந்து ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும். நான் இதான் சொல்கிற அறிவுரை.
நன்றி அம்மா.
நம் வீட்டில் நம் பிள்ளைங்களுக்கு என்ன கொடுக்குறோம் காலையில்? ரொம்ப அடிப்படையான விஷயம் என்ன அப்படின்னா, புரதச்சத்தை மிக மிக குறைவாக நாம கொடுத்துட்டு இருக்கோம். எல்லாம் ஃபில்லர் பூராமே கார்போஹைட்ரேட் தான். நம்ம இட்லி, இடியாப்பம், புட்டு, பொங்கல், கொழுக்கட்டை எது கொடுங்க, ஆனால் புரதம் எந்த அளவுக்கு போகுதுன்னு பார்த்தா ரொம்ப குறைவு. புரதம் தான் நம்மளுடைய எதிர்ப்பாற்றலை, நம் தசையை வலுவாக வைக்கக்கூடியது புரதம் தான். அப்போ அந்த புரதத்தில் நம்ம வீட்டில் இருக்க குழந்தைகளுக்கு இந்த சிறுதானியங்களை வலியுறுத்துவதற்கான மிக மிக முக்கியமான காரணம் கொஞ்சம் புரதம் கூட, ரொம்ப கூடன்னு சொல்ல மாட்டேன். ஒரு அரிசியையும் கோதுமையையும் கம்பேர் பண்ணி இந்த பக்கம் கம்பையோ சோளத்தையோ இல்லை வரகையோ வச்சு பார்த்தோம்னா இதை விட சற்றே புரதச்சத்து கூடிய உணவாக இருக்கும். இப்போ முதல்ல காலை உணவுல ஏதாவது ஒரு சிறுதானிய உணவை, ஒரு குழந்தைகளுக்கான மிகச்சிறப்பான ஒரு காலை உணவுனா கேழ்வரகு தான். அந்த கேழ்வரகுல தான் கால்சியம் சத்து அதிகம், புரதச்சத்து அதிகம், இரும்பு சத்து அதிகம், மீத்தோனைனின் ஒரு அமினோ ஆசிட் ரொம்ப ரொம்ப முக்கியமானது, அது கேழ்வரகுல தான் அதிகமாக இருக்கு. அப்போ ராகில ஏதோ ஒன்று கொழுக்கட்டையோ கஞ்சியோ தோசையோ குழந்தைக்கு கொடுக்கலாம். ஒரு சர்க்கரை வியாதி உள்ள 50 வயசுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு கேழ்வரகு அவ்வளோ நல்லதில்லை. சிறுதானியெல்லாம் நல்லதுன்னா 50 வயசுக்கு மேலே இருக்கிறவங்க ராகி தோசை டயபெட்டிக்கை வச்சுட்டு சாப்பிடணும்னு அவசியம் இல்லை. ஏன்னா ராகி ஹை கிளைசிமிக், சர்க்கரையை கொஞ்சம் வேகமாக கொண்டு போகும். சர்க்கரையை வேகமாக ஏற்றி அதே சமயத்தில் கூடுதல் ஆற்றலும் கொடுக்கக்கூடியது குழந்தைக்கு தேவை. அவர்களுக்கு நம்ம கண்டிப்பாக இந்த புரதச்சத்து உள்ள விஷயங்களை கொடுக்கணும். இல்லைன்னா 2 முட்டை, ஒரு ஆம்லெட்டு, இல்லைன்னா அந்த சுண்டல் முந்தின நாள் ஊற வைத்த ஒரு கொண்டக்கடலையோ ஏதோ ஒன்று, நான் முட்டை சாப்பிட மாட்டேன், பன்னீர், ஏதோ ஒரு புரதச்சத்துள்ள உணவை கண்டிப்பாக காலையில் நம்ம கொடுத்து கொண்டே இருக்கணும். கோவிட் முதலான நோய்கள் வரும்போதெல்லாம் அரசாங்கம் திரும்ப திரும்ப ஒரு வார்த்தையை சொல்லிட்டே இருந்தது, வல்னரபிள் குரூப் அண்ட் கோமார்பிடிட்டி இருக்கிறவங்க இவர்கள் கொஞ்சம் எச்சரிக்கையா இருக்கணும். வல்னரபிள்னா யார்? குழந்தைகள்ல, கர்ப்பிணி பெண்கள், இவங்கெல்லாம் வல்னரபிள் குரூப். இன்னொன்று கோமார்பிடிட்டி, சர்க்கரை இருக்கு, ரத்த கொதிப்பு இருக்கு, இவங்க கவனமா இருக்கணும். இந்த ரெண்டு குரூப்புக்கும், கோமார்பிடிட்டி குரூப்பாக இருந்தாலும் சரி, வல்னரபிள் குரூப்பாக இருந்தாலும் சரி, நம்ம உணவுல புரதம் மிக அதிக அளவில் எடுத்துக்கொள்ளணும்.
காலையில் அப்படின்னாலே ஒரு 50 வயசுல இருக்கிற எல்லாரும் காலை உணவுன்னு நம்ம என்ன நினைக்கிறோம்? இட்லி, தோசை, புட்டு, பொங்கல், இல்லைன்னா கூட வடை, மசால் தோசை, பூரி, இப்படிதான் பல பேர் நினைக்கிறோம். ஏன்னா அப்படியே நம்ம பழகிட்டோம். அது நல்ல உணவு தான், இதுல எல்லாம் நிறைய நல்ல உணவு இருக்கு. ஆனால் 50 வயதுக்கு மேலே இருந்தால் இதை மட்டும் சாப்பிடக்கூடாது. காலையில் சாப்பிடணும்னா நல்ல சுண்டல், ஒரு கப்பு நிறைய சுண்டல், நல்ல காய்கறிகளை போட்டு அரைச்ச ஒரு சூப்பு, இல்லைன்னா வெறும் காய்கறி துண்டு, கூடவே 2 முட்டை, இல்லை முட்டை சாப்பிட மாட்டாங்க பன்னீர், இப்படி சாப்பிடணும். கொஞ்சம் பாதாம் பருப்பு, இல்லை நிலக்கடலை, இதை காலை உணவாக நம்ம எடுத்துக்கலாம். நான் ஒரு கூட்டத்தில் இப்படி பேசி முடிச்சோடனே ஒருத்தர் எந்திரிச்சு கேட்குறாரு, சரி சார் இதெல்லாம் பிஃபோர் ஃபுட்டா ஆஃப்டர் ஃபுட்டா அப்படின்னு கேட்குறாரு. ஏன்னா அவங்க எல்லாருக்குமே வந்து இதெல்லாம் சுண்டலோ இதெல்லாம் முன்னாடி சாப்பிடணும், அதுக்கப்புறம் 4 இட்லி சாம்பார் ஊட்டி சாப்பிடணும் அப்படின்னு பழகிருக்காங்க. அப்படி இல்லை, இதுதான் பிரேக்ஃபாஸ்ட், இதை தான் காலை உணவாக எடுத்துக்கொள்ளணும். சர்க்கரை வரக்கூடாது, கட்டுப்பாடில் வைத்திருக்கணும் அப்படின்னா இப்படி காலை உணவை மாற்றணும். நம் குழந்தைகளை பொறுத்த வரைக்கும் இன்னும் கூடுதலா புரதம் இன்னைக்கு காலையில சாப்பிட்டாங்களா, அதை தாண்டிய ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் காலையில் கண்டிப்பா ஒரு வாழைப்பழம். தொடர்ந்து ஆய்வுகள் சொல்லிட்டே வருது, குழந்தைகள்ல வாழைப்பழம் கொடுக்கக்கூடிய ஆற்றலை வேற எதுவும் கொடுக்க முடியாது. சர்க்கரை நோயாளிகளுக்கு வாழைப்பழம் வேண்டாம், ஆனா வளரக்கூடிய குழந்தைகளுக்கு வாழைப்பழம் மிக மிக அவசியம். அதுவும் கூடுதல் ஆற்றல் வேணும். மெலிந்து இருக்கிறாங்க குழந்தை, ரொம்ப ஒல்லியாக இருக்கிறாங்க, அவர்கள் வயதுக்கேற்ற எடை இல்லை அப்படின்னா செவ்வாழை, இல்லைன்னா ஒரு பாதி நேந்திரன் வாழை. எனக்கு சின்ன பிள்ளையில ஞாபகம் இருக்கு, குழந்தையா இருக்கும்போது எங்க வீட்டில் எங்க தாத்தா 100% காலையில் ஒரு வாழைப்பழம் சாப்பிடாம நகர விட மாட்டார். அவர் மொத்தமாக ஒவ்வொரு நாளும், அப்போ அந்த ஊரில் எங்கள் ஊரில் திருநெல்வேலி பக்கம் வந்து 2-3 பழம் தான் உண்டு. நாட்டுப்பழம் ஒன்று உண்டு. அந்த நாட்டுப்பழம் கொஞ்சம் என்னைக்காவது ஒரு நாள் சிறப்பாக அன்னைக்கு வந்து ஒரு சிறப்பு இருக்குன்னா கூழாஞ்செண்டு அப்படின்னு ஒரு பழம் கொடுப்பாங்க. அது கொஞ்சம் சுவையாக இருக்கும், கூடுதல் இனிப்பு இருக்கும். நாட்டுப்பழத்தில் நிறைய நார் இருக்கும். நாட்டுப்பழத்தில் தொலியை உரிச்சிட்டோம்னா தொலி உரிச்சிட்டோமான்னு ஒரு சந்தேகம் வரும், அந்த அளவுக்கு நார்த்தன்மை இருக்கும். அந்த நாட்டுப்பழம் நல்ல மலத்தை இழக்குவதற்கு மிகச் சிறப்பான ஒரு பழம். குழந்தைகளுக்கு அந்த கூழாஞ்செண்டு, கோழிக்கூடு அப்படிங்கிற அந்த பழத்தை குழந்தைகள் கொடுப்பாங்க. அப்படி காலையில் ஒரு பழம் சாப்பிட்டு விட்டு தான் போகணும். இன்றைய ஆய்வு பல அறிவியல் உண்மையிலே கொடுக்குது. வாழைப்பழங்கிறது நம்ம நினைக்கிற மாதிரி உடல் எடை கூடுறது மட்டும் இல்லை, மனதை ஆற்றுப்படுத்துவதற்கு ஹாப்பி ஹார்மோன் சொல்லுவாங்க, செரட்டோனின் அப்படின்னு ஒரு ஹார்மோன் இருக்கு. அந்த செரட்டோனின் ஹார்மோன் தான் மனதை மகிழ்ச்சியா வைத்திருப்பதற்கான ஒரு நகைச்சுவையை கேட்கும் போதோ இல்லை மகிழ்வான ஒரு இடத்தை பார்க்கும்போது மனதில் ஆர்ப்பரித்து ஒரு மகிழ்ச்சி வரணும்னா அந்த செரட்டோனின் ஹார்மோன் நல்லா இருக்கணும். இந்த செரட்டோனினும் டோபமின் ரெண்டு விஷயம்தான் நம்ம பல்வேறு நம்மளுடைய இயக்கங்களை கட்டுப்படுத்தி கொண்டு போகுது. அந்த செரட்டோனினை ரெண்டே ரெண்டு பழங்கள் தான் தொடர்ச்சியாக நம்ம உடல்ல கொடுக்கக்கூடியது. ஒன்று வாழைப்பழம், இன்னொன்று மாதுளம்பழம்.